புனித அந்தோணியார் ஆலயம். புனித அந்தோணியார் ஆலயம் சுங்கான் கடையில் இருக்கும் சிறிய கிறிஸ்தவ ஆலயத்துக்கு வந்து போவார் பொன்னையன். அந்த ஆலயத்துக்கு வந்து புனித அந்தோணியாரை வணங்குவது என்பது பொன்னையனின் வாழ்க்கையில் வழக்கமான ஒன்றாக இருந்து வந்தது. அந்த ஆலயம் மிகவும் சிறியது. ஆலயத்துக்குள் நூறு பேருக்கு மேல் நிற்க முடியாது. இயேசுவை வணங்கிவிட்டு பொதுமக்கள் வியர்வையுடன் வெளியே வருவார்கள். சிலர் வெளியிலேயே நின்று புனித அந்தோணியாரை வணங்கிவிட்டுச் செல்வார்கள். ஒவ்வொரு தடவையும் அந்தோணியார் ஆலயத்துக்கு வரும்பொழுது பொதுமக்களின் இந்த நிலைமையை பார்ப்பார் பொன்னையன். அப்படி ஒரு நாள் பொன்னையன் அந்தோணியார் ஆலயத்தில் ஜெபம் செய்து கொண்டிருக்கும் போது அந்தோணியார் பொன்னையனிடம் தனக்கு ஆலயம் கட்டித் தருமாறு உத்தரவிடுகிறார். நீங்க உத்தரவு கொடுத்தா நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேன், அதுக்கு நீங்க தான் மனசு வைக்கணும் என்று மனதார வேண்டிவிட்டு செல்கிறார் பொன்னையன். ஒரு நாள் அந்தோணியார் ஆலயத்திலிருந்து ஜோதிபாசு என்பவர் பொன்னையனை சந்தித்து, அந்தோணியார் ஆலயத்தில் அன்னதானம் வழங்க போறோம், ரெண்டாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுங்க என்று கேட்க, அதற்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்க போறீங்க என்று பொன்னையன் கேட்க, ஒரு இரநூறு பேருக்குன்னு சொல்ல, நீங்க ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குங்க, வழங்கிட்டு பில்லை கொடுங்க, நான் அதை கட்டுறேன் என்று சொல்ல, ஜோதிபாசு என்பவர் பொன்னையன் சொன்னது போல் செய்துவிட்டு பில்லை கொடுக்க அதற்கான பணத்தை பொன்னையன் கொடுக்கின்றார். ஜோதிபாசுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மேலும் ஜோதிபாசுவுக்கு பொன்னையன் மீது மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுகின்றது. இப்படி போய்க்கொண்டிருக்கும் வேளையில் தனது இளைய மகன் செல்வத்தின் மகனுக்கு, அதாவது பொன்னையனின் பேரனுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுவதற்கு அந்தோணியார் ஆலயத்தில் ஆயிரம் பேருக்கு அன்னதானத்துடன் ஏற்பாடு செய்கிறார். அன்னதானத்துடன் கூடிய தனது பேரனின் பிறந்த நாளை கொண்டாடுகிறார் பொன்னையன். அப்போது அங்கு விழாவிற்கு வந்திருந்த பார்வதிபுரம் பாபுவிடம், இந்த இடத்துல இயேசுவுக்கு ஒரு ஆலயம் கட்டணும்னு நினைக்கிறேன் என்று பொன்னையன் சொல்லிக் கொண்டிருக்க, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சகோதரி, ஐயா என்ன சொன்னீங்க என்று கேட்க, இந்த இடத்துல ஆலயம் ஒன்று கட்டணும்னு ஆசைப்படுறேன் என்று பொன்னையன் தன்னம்பிக்கையுடன் கூற, உடனே அந்த சகோதரி பங்கு தந்தை விக்டர் ஃபாதரை பொன்னையனிடம் அழைத்து வர, அவரிடமும் பொன்னையன், ஐயா இந்த இடத்துல நம்ம அந்தோணியாருக்கு ஆலயம் கட்டணும்னு ஆசைப்படுறேன் என்று சொல்ல, அவருடன் ஜோதிபாசு மற்றும் நாலைந்து பேர் நின்றபடி உங்களால் முடியுமா என்று கேட்க, அதற்கு பொன்னையன், இங்கே இருக்கிறவங்க யாரும் என்கிட்ட வந்து ஆலயம் கட்டுங்கன்னு கேட்கல, நான் தானே கேட்டேன், என்னால் முடியாதுன்னு தெரிஞ்சா நான் எதுக்கு கேட்க போறேன் இந்த இடத்துல நான் ஆலயம் கட்டணுங்கிறது இயேசுவோட உத்தரவு. அவர் எனக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு. இது மட்டும் இல்லை, அதோ தெரியுது பாருங்க பொன்மலை, அதான் சுங்காங்கடை பொன்மலை. அந்த மலையிலையும் அந்தோணியார் அருளால தியான மண்டபமும் கட்டுவேன், என்னால முடியும் என்று உணர்ச்சி பொங்க பொன்னையன் அவர்கள் கூற, பங்கு தந்தை ஃபாதர் விக்டர் அவர்களின் உத்தரவுப்படி மைக்கில் இந்த அந்தோணியார் அமர்ந்திருக்கும் புனித இடத்தில் பொன்னையன் அவர்கள் ஆலயம் கட்டித் தருவதாக உறுதியளித்துள்ளார். அவரின் எண்ணப்படி நடக்க வேண்டுமென்று நாமும் புனித அந்தோணியாரை பிரார்த்திப்போம் என்று கூற அனைவரும் பொன்னையனால் முடியுமா என்று ஆச்சரியக்குறியுடன் பார்க்கின்றனர். அதற்கான வேலைகளில் இறங்கி பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பங்கு தந்தை விக்டர் ஃபாதர், டோமினி ஃபாதர் மற்றும் ஜோதிபாசு அவர்களின் ஒத்துழைப்புடன் ஆயர் அவர்களிடம் அப்ரூவல் வாங்குகின்றனர். பீட்டர் என்ற இன்ஜினியர் மூலம் அந்தோணியார் ஆலயமும் பொன்மலையில் தியான மண்டபமும் கட்ட ஆரம்பிக்கின்றனர். லட்சங்களில் திட்டமிட்ட ஆலயமும் தியான மண்டபமும் கோடிகளில் வர ஆரம்பிக்கின்றது. அதை பற்றி கவலைப்படவில்லை பொன்னையன். அந்தோணியார் என்னிடம் உத்தரவிட்டுள்ளார், அவரின் கட்டளையை நிறைவேற்றுவதான் என்னுடைய கடமை என்று ஒரு வருடங்களில் புனித அந்தோணியார் ஆலயத்தை கட்டி முடிக்கின்றார் பொன்னையன். இன்றும் சுங்கான் கடையில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயமும் பொன்மலை தியான மண்டபமும் மக்களிடம் பிரசித்தி பெற்று விளங்க காரணம் பக்தர் பொன்னையன்தான்.
Like, subscribe, share.